அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம்னாக்கா, சோலார் வாட்டர் ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து புதுசாக வீடு கட்டுறதுல எப்படி அமைக்கிறது, பழைய வீட்டில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா solar water heater போகிறது, அதுக்கு எப்படி வந்து நம்ம வந்து அந்த solar water heater வந்து செலக்ட் பண்ணுறது, நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கும், எத்தனை பாத்ரூம் இருக்கும், அதை வச்சு மட்டுமே தான் இந்த solar water heater வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ண முடியும். அடுத்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி, இந்த தண்ணியை பொறுத்து 3 மெட்டீரியல் வரும். அந்த 3 மெட்டீரியலில் நமக்கு எந்த மெட்டீரியல் போட்டால் நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் வரும், அந்த டேங்கோட லைஃப் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோடது யாருக்கு எது இந்த டவுட், என்ன வீடு கட்டுறாங்க போகிறாங்க, அவங்களுக்குலாம் நிறைய விஷயங்கள் solar வாட்டர் ஹீட்டரை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கும். பட் ஆனால் கால் பண்ணி கேட்குறவங்க பூரா இதுக்கு வந்து என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், என்னென்ன வரும், இது எப்படி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் யூஸ் பண்ணுறது போகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. அதே மாதிரி ப்ளம்பர்கிட்ட நாங்கள் என்ன சொல்லணும், என்ன சொல்லி அவங்கள்ட்ட வந்து சோலார் வாட்டர் ஹீட்டர்னு மாட்டினா என்ன பண்ணணும்னு தெரியணும். சில பேர் தெரியுங்கிறாங்க, தெரியாதுங்கிறாங்க அப்படிங்கிற பற்றி சொல்கிறாங்க. மெயினாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெயினாக யார் யாருக்கு தேவையோ தேவையில்லையோ உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு 4-5 பேர்த்துக்கு ஷேர் பண்ணி அவங்களும் இந்த வீடியோ பார்க்க வச்சிங்க, அவங்களுக்கும் புரிதல் கொடுங்க. அதேமாதிரி சோலார் வாட்டர் ஹீட்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு நார்மலாக இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆற்றலை தான் நம்ம பயன்படுத்தி வந்து ஹாட் வாட்டராக யூஸ் பண்ணுறோம். சோலாரில் வந்து பார்த்தீங்கன்னா சன்லைட்லேருந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 எனர்ஜி கிடைக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் எனர்ஜி, இன்னொன்று வந்து தெர்மல் எனர்ஜி. அந்த தெர்மல் எனர்ஜியை பயன்படுத்தி இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் வந்து ஹீட் ஆகி ஒர்க் ஆகுதுங்க. கம்பல்சரி வெயில் அடிக்கலைனாக்கா இது வந்து ஒர்க் ஆகாதுங்க. வெயில் வந்து சுல்லுன்னு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் டெய்லி அடிக்கணும். அதை வச்சு மட்டும் தான் பேஸ் பண்ணி ஒர்க் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணோம்னாக்கா, உங்கள் வீட்டில் வந்து ஒரு 5 பேர், நீங்கள் ஒரு 6 பேர் இருக்கீங்கனாக்கா ஒருத்தருக்கு சராசரியாக 30 லிட்டர். நம்ம விண்டர் காலத்து தான் மெயினாக சோலார் வாட்டர் ஹீட்டர் போடுறாங்க. நம்ம வந்து சம்மர் காலத்தை பற்றி கவலைப்படணும் தேவையில்லை. விண்டர் காலத்து நீங்கள் மினிமம் ஒருத்தருக்கு 30 லிட்டர் வச்சுங்க. அப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் 5 பேர் இருக்கீங்கனாக்கா 150 லிட்டர் ப்ளஸ் அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 150 லிட்டர் போடும்போது உங்களுக்கு 25லேருந்து 30% எக்ஸ்ட்ரா போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு படுறதுக்கும் ஃபேமிலியில் எடுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அப்போ இந்த டேங்கில் வந்து நீங்கள் 210 லிட்டர் இந்த இடத்துல போட்டிருக்கோம். இவங்களுக்கு வந்து 3 பாத்ரூம், அதுக்கு பட்சம் அதுக்கு மேலே போட முடியாதுங்க. 3 பாத்ரூம் தான் வந்து 2 to 3 bathroom maximum 210 litre 3 bathroom போட்டு நீங்கள் 6 பேர் இருக்கீங்கன்னா ஒரு பாத்ரூமுக்கு 2 பேர் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா ஒரே டைமில் உங்களுக்கு வாட்டர் வந்து ஒரு எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒரு 150 லிட்டர் யூஸ் பண்ணிடுவீங்க. இப்போ பேலன்ஸ் உள்ளது வந்து 50-60 லிட்டர் உங்களுக்கு வெத வெதப்பாக ஹாட்டாக இருக்கும். அடுத்தவங்க யாரோ வந்து வராங்க போகிறது ஒரு எமர்ஜென்சி யூஸ் பண்ணுறது உங்களுக்கு தண்ணி இருந்துட்டு இருக்கும். மெயினாக வந்து இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் டைப் மாடல் அப்படிம்பாங்க. இந்த இடத்துல வந்து ஓவர் டேங்க் ஹைட் ஏற்ற முடியாதனால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்ட் செவுரு, அதாவது மொட்டை மாடிக்கு மேலே செவுரு கட்டுவோம், அந்த செவுத்துக்கு மேலே 2.5 அடி 3 அடி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஸ்லாப் கட்டி அதுக்கு மேலே டேங்க் வந்து 5000 லிட்டர் டேங்க் வச்சுட்டாங்க. புரியுதுங்களா? அந்த டேங்க்லேருந்து வரக்கூடிய ஹைட்டுக்கு தான் நம்ம இது ஸ்லீப்பர் மாடல் இல்லைனா பெட் டைப் மாடல் அப்படிம்போம். உங்கள் மொட்டை மாடி விட்டு வெளியிலே தெரியாது. மற்ற இன்னொரு மாடல் இருக்குது, அதை பற்றி ஃபுல்லாக அந்த வீடியோ போகிறோம், தனியாக ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். இதில் நீங்கள் செலக்ட் பண்ணோம்னா இப்படி தான் செலக்ட் பண்ணணும். water heater நீங்கள் போடணும். அதே மாதிரி மெயினாக மிக்சர் வால்வு, சவரு இதெல்லாம் உங்களுக்கு வந்து சோலார் வாட்டர் ஹீட்டர் ஒர்க் ஆகுனா கம்பல்சரி ஒர்க் ஆகாதுங்க. அதனால் தண்ணி டேப் இண்டிவிஜுவலாக வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறது தான் உங்களுக்கு வந்து பெட்டர். சோலார் வாட்டர் ஹீட்டர் நீங்கள் போட்டிங்கனாவே மெயினாக வந்து உங்கள் வீட்டில் ப்ளம்பிங் பண்ணும்போதோ இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதான் மிக்சர் வால்வு வைக்கிறது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைவெட்டர் வைப்பாங்க, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சவரு, இது ப்ரெஷரைஸ், இந்த மாதிரி மாடலுக்குலாம் தனித்தனியாக இருக்குது. அதேமாதிரி மிக்சர் வால்வு நீங்கள் டைவெட்டர் இதெல்லாம் வச்சு நார்மல் கிராவிட்டி மாடல் போட்டிங்கன்னா ஒர்க் ஆகாதுங்க. சோலார் வாட்டர் ஹீட்டர் வந்து உங்களுக்கு தண்ணி வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஹாட் வாட்டரும் கோல்ட் வாட்டரும் மிக்ஸ் ஆகி வராது.
அதனால் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பண்ணுற மிஸ்டேக் இப்போ நிறையா பக்கம் பண்ணுறாங்க. என்ன மிஸ்டேக்னாக்கா சோலார் வாட்டர் ஹீட்டர் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண முடிவு பண்ணிட்டீங்கனாக்கா அது பிரச்சனை வந்து டேங்க் போகிறது அடுத்ததுங்க. ஓவர் ஹெட் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னா மினிமம் 3 அடி, மேக்ஸிமம் 5 அடி ஹைட்டில் இருக்கணும். இப்போ இந்த இடத்துல 3 அடியில் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு இந்த டைப்பில் ஸ்லீப்பர் டைப்பில் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணி போட்டு கொடுத்துருக்கோம். Water tank 210 litre water heater போட்டு கொடுத்துருக்கோம். இதில் உப்பு தண்ணி நல்ல தண்ணி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. மெட்டீரியல் 3 மெட்டீரியலுக்கு ஒன்று எஸ்எஸ், இன்னொன்று ஜிஐ, இன்னொன்று எம்எஸ். இந்த மூணுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டேரெக்டாக குடி தண்ணி நல்ல தண்ணிக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஜிஐ ப்ளஸ் எம்எஸ் வந்து உப்பு தண்ணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் மெயினுங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா பிளம்பிங் வந்து கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் வந்து 3/4 இன்ச்சு பைப்பு தான் கன்சீல் பண்ணி பண்ணணும். 1 இன்ச்சு பைப் பண்ணக்கூடாது. 1 இன்ச்சு பைப்பு தேவை கிடையாது. 3/4 இன்ச்சு போதுமானது. 3/4 இன்ச்சு பைப்பை ஃபுல்லாக கன்சீல் பண்ணி நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மிக்சர் வால்வு சவரில் கொண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஹாட் வாட்டர் ஒரு பக்கம் ஹோல்ட் வாட்டர்னு வைப்பாங்க. அது மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாக்கா பண்ணுறதுனால பிரச்சனை இல்லை. பக்கத்து பாத்ரூமில் வந்து அவங்க திறந்தாங்கனாக்கா அதே மிக்சர் வால்வு சவர் வால்வு ரெண்டுமே பச்சை தண்ணி திறக்கும் போது இவங்களுக்கு சுடு தண்ணி வாட்டரில் போய் மிக்ஸ் ஆகிடும். அப்போ தண்ணி உங்களுக்கு ரிட்டர்ன் வராது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஒரு டேப்பு ஹாட் வாட்டர்னு தனியாக இண்டிவிஜுவலாக டேப் வச்சிருங்க. நீங்கள் மிக்சர் வால்லையும் சவர்லையும் வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி போடாதீங்க. மிக்சர் வால்வு சவரு டைவர்ட்டர் இதெல்லாம் போகிறதுனால எந்த யூஸும் கிடையாது. நீங்கள் சவர் போடுற மாதிரி இருந்ததுனாக்கா சவர் இதெல்லாம் போனால் ப்ரெஷர் பம்ப் மாடல் தான் போட்டாகணும். ப்ரெஷரைஸ் மாடல் போட்டு மிக்சர் வால்வு சவர் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. மிக்சர் வால்வு போடணும், சவரில் யூஸ் பண்ணணும், டைவர்ட்டர் யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்க கம்பல்சரி ப்ரெஷர் பம்ப் தான் போடணும். அது ரேட் வைஸில் உங்களுக்கு அதிகமாக வரும். அதனால் சோலார் வாட்டர் ஹீட்டர் இன்ஸ்டால் பண்ணும்போது நீங்கள் மிக்சர் வால்வோ டைவர்ட்டர்லையோ கொண்டு போய் ஹாட் வாட்டரை மிக்ஸ் பண்ணி எடுக்குன்னு பிளானே பண்ணாதீங்க. இண்டிவிஜுவலாக ஒரு டேப்பு ஹாட் வாட்டர் டேப் வச்சிருங்க. காஸ்ட் வைஸ்லேயும் உங்களுக்கு கம்மி. ரெண்டாவது யூசேஜ் நீங்கள் ஹாட் வாட்டர் அந்த பக்கெட்டில் பிடிச்சி பக்கத்தில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி ஆகிக்கும். அப்படி இல்லையா நீங்கள் வந்து மிக்சர் வால்வு போடுற மாதிரி பிளான் பண்ணீங்க, ஹாட் வாட்டர் ஒரு டேப்பு ஹோல்ட் வாட்டர் ஒரு டேப் வச்சு விட்ருங்க. சவருக்கு என்னங்கிறத பிளான் பண்ணி அதை அடிஷனலாக போகிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணீங்க, அதுதான் பெட்டருங்க. கம்பல்சரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சர் வாலும் சவரும் வைக்காதீங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம் எதுவாக இருந்தாலுமே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இது மேலும் நல்லா தொடர்ந்து நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் டைப், இது ஸ்லீப்பர் டைப்பு, பெட் டைப் அப்படிம்பாங்க. இந்த இடத்துல 3 அடி ஹைட்டில் ஓவர் ஹெட் டேங்க் இருக்கிறதுனால யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா இதில் க்ளீன் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது இந்த சைடில். இது நீங்கள் ஓப்பன் பண்ணி உள்ளே வச்சு கையை விட்டு எதை வச்சுன்னா க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து கிளாஸ் லைன் கோட்டிங் உள்ளுக்குள்ளே இருக்கிறது. உங்களுக்கு வந்து கரோசின் ஆகாது, துரு பிடிக்காது. லைஃப் டேங்கோட லைஃப் 10 to 12 வருஷம் வருங்க. இந்த மாடலை பொறுத்தவரை பெஸ்ட். இதுதான் அட்வான்ஸ் ஃபீச்சர் அட்வான்ஸுங்க இந்த மெட்டீரியலில். அதனால் இது க்ளீன் பண்ணுறது ஈஸி தான். உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் பெருசாக கிடையாதுங்க. வாட்டரை பொறுத்து டேங்கை யூஸ் பண்ணணும். எத்தனை பேர் இருக்காங்கிறது ஒருத்தருக்கு 30 லிட்டரு. அதேமாதிரி ஓவர் ஹெட் டேங்க் வந்து 3 அடி ஹைட்டில் இருக்கணும். நன்றி, வணக்கம்.